போலீஸ் மா அதிபரை தேடுற ஒரு போலீஸ் இருக்குது. இப்போ போலீஸ் மா அதிபர் ஒளிஞ்சிருக்காரு, போலீஸ் தேடுது போலீஸ் மா அதிபர். அப்படி ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு தான் நாடு தள்ளி இருக்குது. எல்லா பிரச்சனையும் சம்மந்தமாக பேசுகிறாங்க, நாங்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம். ஆனால் நடைமுறையில் அது வர்றது இல்லை. ஊடகவியலாளர் கீத் நோயாருக்கு அடிச்சது சம்மந்தமாக தற்போது கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணதே ஆர்மியில் இன்டெலிஜென்ட்ல இருந்து 2 பேர் தான் கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணது போலீஸால். இல்லை தமிழ் மக்களின் அரசியல் அதிகாரங்கள் வழங்குறது சம்பந்தமாக, தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, சிறு கைதிகளின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, அடுத்தது காணாமல் போனது பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, காணி பிரச்சனைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுகிறாங்களே தவிர ஒரு வகையான செயல்பாடுக்கும் இல்லை. அரசு திரும்ப திரும்ப சொல்லுது இது தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு தான் அரசு சொல்லுது. ஆனாலும் நாங்கள் நடக்கிற மக்கள் இதில் இந்த ஷூட்டிங் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஒரு வகையால் முடிவொன்று எடுக்கணும். நாங்கள் காரணம் இதில் வந்து விசேஷமாக ராஜபக்ச குடும்பம் எடுத்துக்கொண்டாலும் அவங்க செஞ்ச சில ஊழல்கள், அவங்க செஞ்ச அந்த அவங்களோட காலங்களில் செஞ்ச கொலைகள், விசேஷமாக இந்த ஊடகவியலாளர் சம்பந்தமாக எடுத்த கொலைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ இதுகள் செய்யக்குள்ளேயும் அரசு வந்து பயங்கரமாக நாங்கள் காண்றோம், பயங்கரமாக பாவிச்சது வந்து சோர்சஸ் தான் பாவிச்சிருக்காங்க. தற்போது வெளியே வந்திருக்கு. நாங்கள் கீத் நோயாரோட கேஸ் எடுத்துக்கொண்டால் கீத் நோயாரோட கேஸ் கீத் நோயாருக்கு அடிச்சது சம்மந்தமாக, ஊடகவியலாளர் கீத் நோயாருக்கு அடிச்சது சம்மந்தமாக தற்போது கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ணதே ஆர்மியில் இன்டெலிஜென்ட்ல இருந்து 2 பேர் தான் கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணது போலீஸால். இப்போ எங்கட இப்போ நாட்டெடுத்து கொண்டா இப்போ தற்போது போலீஸ் மா அதிபரை தேடுற ஒரு போலீஸ் இருக்குது. இப்போ போலீஸ் மா அதிபர் ஒளிஞ்சிருக்காரு, போலீஸ் தேடுது போலீஸ் மா அதிபர். அப்படி ஒரு கேள்வியான ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு தான் நாடு தள்ளி இருக்குது. அதனால நாங்கள் சொல்கிறோம் இதெல்லாம் இது இந்த இதில் எல்லாம் வெப்பன்ஸ் இருக்குது எல்லார் கையிலையும். அதனால் மக்களோட பாதுகாப்பு இது முக்கியமான செயல்பாடாக தான் நாங்கள் காண்றோம். அதனால் அரசு இந்த விசேஷமாக இந்த நடக்கிற கொலைகள் சம்பந்தமாக உடனடியாக தீவிரமாக செயல்பட வேண்டும். அதோடு நாங்கள் காண்றோம் விசேஷமாக இந்த அரசு மறுபக்கத்தால் நாங்கள் காண்றோம் அந்த வரவு செலவு திட்டம், இங்கே நடந்த ஜினீவாயில் நடந்த பேச்சுவார்த்தை, இது எல்லாத்தையும் இந்த தமிழ் மக்களோட பிரச்சனைகள் சம்மந்தமாக ஒரு வார்த்தையும் பேசுகிற ஒரு சூழ்நிலையில் இல்லை. இப்போ சாதாரணமாக இந்த வரவு செலவு திட்டம் வந்துச்சு. இல்லை தமிழ் மக்களின் அரசியல் அதிகாரங்கள் வழங்குறது சம்பந்தமாக, தமிழ் மக்களின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, சிறு கைதிகளின் பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, அடுத்தது காணாமல் போனது பிரச்சனை தீர்க்கிறது சம்பந்தமாக, காணி பிரச்சனைகள் சம்பந்தமாக எல்லாம் பேசுகிறாங்களே தவிர ஒரு வகையான செயல்பாடுக்கும் இல்லை. இப்போ நாங்கள் கேட்டோம் சர்வதேச நீதி அவசியம்ட்டு தமிழ் மக்கள் குரல் கொடுத்தாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் விஜிதேரத் வந்து ஜினீவா போயிட்டு சொல்கிறது வந்து நாங்கள் நாடு தேசிய ரீதியாக தான் எல்லாம் செய்கிறோன்ட்டு. ஆனால் செய்கிற மாதிரியும் ஒன்றும் இல்லை. இப்போ உண்மைக்கும் இது ஒரு பொருளாதார பிரச்சனைக்கு தான் தற்போதைய அரசு மாற்றிருக்குது. இப்போ வடகிழக்கு மக்கள்கிட்ட பிரச்சனை எடுத்திருக்கிறது வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனை தான். நாங்கள் கண்ணம் டெல்வின் சில்வா கூட சொன்னது வடகிழக்கில் இருக்கிறது பொருளாதார ரீதியான பிரச்சனை. ஆனாலும் நாங்கள் காட்டுறோம் வடக்கில் இருக்கிறது வந்து தமிழ் மக்களின் பிரச்சனை, இது அவங்களோட உரிமைக்கான பிரச்சனை, அவங்களோட அதிகார பரவல் சம்பந்தமாக பிரச்சனை. இப்போ அதனால ஒரு பெரிய ஒரு போர் நடந்து அந்த போருக்கு பின்னால் மக்களுக்கு நீதி வழங்குறது, மக்கள் பட்ட அநீதிகளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய சலுகைகள் கொடுக்கிறது, அது சம்மந்தமான செயல்பாடுகள் வேகமாக போகிற மாதிரி நாங்கள் காண்றது இல்லை. ஆனால் வேகமாக பேசுகிறாங்க, எல்லா பிரச்சனையும் சம்மந்தமாக பேசுகிறாங்க, நாங்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம். ஆனால் நடைமுறையில் அது வர்றது இல்லை. அதனால் நடைமுறையில் அதுக்கு சாத்தியமான செயல்பாடுகளுக்கு போக வேண்டும். இப்போ ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் அதுக்கு முதலிருந்த அரசாங்கமும் எல்லாம் சொன்னது மக்கள் வெளிநாட்டிலேருந்து வர்ற நீதிகள் எல்லாரும் சேர்ந்து சர்வதேச ரீதியாக இந்த பிரச்சனைக்கு வரணும்னு சொல்லி சொல்ல சொல்ல எல்லா அரசாங்கமும் இல்லை, சர்வதேசம் இல்லை, நாங்கள் செய்வோம்னு சொன்னாங்க. இப்போ யாருமே செய்ய இல்லை. அப்போ அந்த சூழ்நிலையில் இந்த அரசாங்கமும் சொல்லுது நாங்கள் தான் செய்வோம்ட்டு. அப்போ நாங்கள் செய்கிறதா நீங்கள் என்ன செய்கிறீங்க, என்ன உங்களோட செயல்பாடு? அது சம்மந்தமாக நாங்கள் இந்த வரவு செலவு திட்ட விவாதங்கள்லையோ இல்லாட்டி வேறு வழியிலையோ நாங்கள் காண இல்லை. அதனால் உண்மைக்கும் நடைமுறை சாத்தியமாக நடைமுறையை செய்யக்கூடிய மாதிரி செயல்பாடு அரசு வர வேண்டும். பேச்சில் மட்டும் இந்த பிரச்சனை தீர்க்க இல்லாத எங்களுக்கு 2009ஆம் ஆண்டுலேருந்து இப்போ எத்தனை வருஷம் போயிருக்குது. ஆனாலும் எல்லாரும் பேசுறது மட்டும்தான் செய்கிறாங்க. மக்களுக்கு நீதி வழங்குறது சம்மந்தமாக ஒரு வகையான செயல்பாடும் இல்லை. வடமாகாண கல்வியில் இப்போ பாரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து ஒரு பக்கத்தால் ஆசிரியர் பற்றாக்குறை. இந்த ஆசிரியர் பற்றாக்குறை தீர்ப்பதற்கான முறையான இடமாற்றம் ஒன்று அவசியம். இப்போ தற்போது அரசு ஆசிரியர் பற்றாக்குறைக்கான தீர்ப்புக்கு ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி காண்றது இல்லை. இப்போ அரசு இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்திருக்க முடிவு தான் வந்து 30,000 அரச ஊழியர்களை அடுத்த வருஷத்துக்காக அவங்க இணைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து 10,000 ரூபாய் மில்லியன் ஒதுக்கி இருக்குது. ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும் நாடாக ரீதியில் 30,000 போல இருக்குது. அப்போ அரச ஊழியர்கள் எல்லாம் தான் 30,000 அரசு எடுக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்குது. அந்த சூழ்நிலையில் வடமாகாணத்தில் நான் காண்ற விஷயம்தான் வந்து விசேஷமாக கஷ்ட பிரதேசத்தில் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு இடமாறி வர இல்லாமல் இருக்குது, பதிலீடுகள் இல்லாமல். அந்த சூழ்நிலையில் இப்போ வடமாகாணம் எடுத்துக்க தீர்மானம் தான் விசேஷமாக இடமாற்ற சபையாலேயே விசேஷமாக அந்த கஷ்ட பிரதேச சேவை செய்யாதவங்களை வந்து கஷ்ட பிரதேசங்களுக்கு அனுப்பி இந்த இடமாற்றத்தை செய்கிறதுக்கு. அதில் இருக்க பிரச்சனை தான் வந்து சில தரவுகள் சம்மந்தமாக பிரச்சனை வந்திருக்குது. பாடசாலை மட்டத்திலையும் அதிகாரிகள் மட்டத்திலையும் அந்த அனுப்பின தரவுகள் சம்மந்தமாக. ஆனாலும் இந்த செயல்பாடு அவசியம். தற்போது ஆசிரியர்கள் கஷ்ட பிரதேசங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இடமாறி வர வேணும். அதோடு கஷ்ட பிரதேசங்களில் கல்வி பெறும் மாணவர்களுக்கும் அந்த அவங்களோட உரிமையை பாதுகாக்க வேண்டும். அதனால் இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வு ஒன்று வழங்க வேணும். மாணவர்களுக்கு புதுசாக கொண்டு வந்தது என்னது, புஸ்தகங்கள் வாங்குறதுக்காக 6,000 ரூபா கொடுப்பனவை கொடுக்கிறது. இந்த 6,000 ரூபா கொடுப்பனவை வந்து விசேஷ அஸ்வசும எடுக்கிற பிள்ளைகளுக்கும் 300 மாணவர்கள் 300க்கு குறைஞ்ச மாணவர்கள் இருக்கிற பாடசாலைகளுக்கும் தான் இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்குறாங்க. இப்போ கஷ்டப்பட்ட சகல மாணவர்களுக்கு இந்த 6000 ரூபாய் கொடுப்பனவு கொடுக்கறதே இல்லை. இப்போ போன வருஷம் ரணில் விக்ரமசிங்கோட வரவு செலவு திட்டத்தில் வெட் வரியை வந்து 100க்கு 18 ஆக்குனனால பாடசாலை மாணவர்களோட பொருட்களோட விலை அதிகரிச்சிச்சு. அப்போ இந்த வரவு செலவு திட்டத்தில் அந்த வெட் வரியை குறைக்க இல்லை. இப்போ குறைக்காமல் ஒரு பக்கத்தால் 6000 ரூபாய் கொடுப்பனவு கொடுத்துருக்குது சகல மாணவருக்கும் இல்லை. இந்த வெட் வரியை குறைச்சிருந்தா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கூட இதில் வந்து அவங்களுக்கு ஒரு நன்மை பெறலாம். அதனால் அரசு இந்த வரவு செலவு திட்டத்தில் அடுத்த கட்டத்துக்கு போக முதல் சாரி இதுக்கான தீர்மானங்கள் எடுக்க சொல்லி நாங்கள் வந்து இந்த மாணவர்களோட கல்வி சம்மந்தமாக இலவச கல்வியை பாதுகாக்கிறேன்னு தான் அரசு வந்திருக்குது. தற்போது எங்கள் நாங்கள் காண்றோம் வந்து கல்விக்கு 100க்கு 6 ஜிடிபியில் ஒதுக்க வேண்டும். இந்த நேரம் வரவு செலவு திட்டத்தில் 100க்கு 2 கூட ஒதுக்கி இல்லை. இப்போ தான் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இவங்க வந்தது வந்து 100க்கு 6 ஒதுக்குறேன்னு தான் சொன்னது, அதுக்கான ஒரு செயல்பாடும் இல்லை. இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்தில் இருக்குது வந்து மாகாண சபைக்கு சொந்த மாகாண சபையில் ரூல் பண்ணுற ஸ்கூல்ஸ். அடுத்தது இருக்குது வந்து எங்களுக்கு தெரியும் தேசிய பாடசாலை. இப்போ தேசிய பாடசாலைகள் எடுத்துக்கொண்டால் தேசிய பாடசாலைகளில் முழு நாட்டிலையும் 10 வருஷத்துக்கு கூட ஆசிரியர்களை இடமாற்றம் செய்கிறாங்க. இப்போ வடமாகாணத்தில் இருக்கிற தேசிய பாடசாலை எடுத்துக்கொண்டால் 10 வருஷத்துக்கு அதிகமாக இருக்கிற அதிகம் வேலை செஞ்ச ஆசிரியர்களை இடமாற்றது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வந்து அவங்கள மாகாண பாடசாலைக்கும் அனுப்ப இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. மறுபக்கத்தில் தேசிய பாடசாலைக்கும் அவங்கள அனுப்ப இல்லாத 10 வருஷத்துக்கு கூட இருக்கிறனால இப்போ அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அது இருக்குது. அதோடு நாங்கள் காண்றோம் வடமாகாணத்தில் எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணம் மாவட்டம் உட்பட பல மாவட்டங்களில் ஆசிரியர் பற்றாக்குறைக்கும் பாக ஆசிரியர் வந்து அதிகரித்து தான் இருக்குது. இப்போ இதுலேயும் இவங்களுக்கும் 10 வருஷத்துக்கு கூட ஆசிரியர்கள் இடமாற்ற போக்குள்ள இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதுகளில் இருக்க முக்கியமான பிரச்சனை தான் வந்து பாடத்துக்கு அவசியமான ஆசிரியர்கள் இருக்கிறாங்களாங்கிற பிரச்சனை. இப்போ இதுகளை மீளாய்வு செஞ்சு எல்லாம் ஒரு இடமாற்ற சபையால் முறையாக இதை செய்யணுங்கிற கோட்பாடு ரீதியான ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் இருக்கோம்.